இந்த முட்டைக்கோஸு, இந்த வெங்காயம், பச்சரிசி மாவு, இந்த அரிசி மாவு, மைதா மாவு சொல்லிட்டுனா, இந்த உப்பு, கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா குழந்தைய சாப்பிட்டா பச்சை மிளகாயை தூக்கி போண்டாவும் வீசிடுவாங்க காரம் அடிச்சு. அதனால மைசாக அரைச்சிருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கலர் பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய் காய வச்சுக்கிறேன். அப்புறம் தண்ணி.
அப்போ நம்ம இன்னைக்கு போண்டா பண்ண போகிறோமா?
அது என்ன போண்டா?
சைனீஸ் போண்டா.
சைனீஸ் போண்டா. ம் சரி. நாளைக்கு புரோட்டா.
மைதா போட்டாச்சு. இப்போ வெங்காயம், கொத்தமல்லி,
பச்சை மிளகா,
கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு,
கொஞ்சம் தம்பி
கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும்.
மிளகாத்தூள்.
கலர் பவுடர் போடலீங்களா?
கலர் பவுடர் போட்டால் நல்லா இருக்குமாம்மா கலர்ஃபுல்லாக. அதனால கொஞ்சம் போட சொல்கிறாங்க பேத்திகா. ஆனால் கொஞ்சமாக போடுறேங்க. வச்சு தட்டி தட்டி போடுறேன். ஏன்னா உருண்டை உருண்டையாக போட்டால் சரியா உள்ளே வேகாது. மைதா மாவு ஒரு ஸ்பூனு சூடு எண்ணெய் ஊற்றுற, கொதிக்கிற எண்ணெய் கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா வரும், அதுக்காக.
ஓ அப்படியா?
பாருங்க, சைனீஸ் போண்டாவா ரெடி ஆயிடுச்சு. அது போண்டா ஒன்று உருட்டி போடணும். இது தட்டி தான் போட்டிருக்கேன். ஏன்னா போண்டா போட்டோம்னா உள்ளே அதிகமாக வேகாது, அதனால இப்படி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் சாயந்தரம் நேரம் குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்லாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.